உள்ளம் தூய்மை கண்டிட வழி சொன்னாய், உலகில் அமைதி நிலவிட துணை தந்தாய். உள்ளம் தூய்மை கண்டிட வழி சொன்னாய், உலகம் அமைதி நிலவிட துணை தந்தாய். இறைவா என்னில் எழுந்து வா, உணர்வாய் என்னை மாற்றவா. இறைவா என்னில் எழுந்து வா, உணர்வாய் என்னை மாற்றவா. உள்ளம் மகிழ உணவு வளர உணவு வந்தது, உலகமெங்கும் மனிதம் வாழ உயிரை தந்தது. உள்ளம் மகிழ்ந்து வாழ்ந்திட சுகம் தந்தாய், உண்மை நீதி காத்திட அருள் ஈந்தாய். உள்ளம் மகிழ்ந்து வாழ்ந்திட சுகம் தந்தாய், உண்மை நீதி காத்திட அருள் ஈந்தாய். நாளும் நலத்தில் வாழுவே, நலமாய் உன்னில் வாழுவே.
நானும் நன்றி பாடுவேன், நலமாய் உன்னை பாடுவேன். உள்ளமகிழ உறவு வளர உணவு வந்தது, உலகமெங்கும் உள்ளமகிழ உறவு வளர உணவு வந்தது, உலகமெங்கும் மனிதர் வாழ உயிரை தந்தது.
கிறிஸ்துவின் ஆன்மாவே,
என்னை கழுவிடுமே. கிறிஸ்துவின் பாடுகளே என்னை தேற்றிடுமே. ஓ நல்ல இயேசுவே, எனக்கு செவி சாயும். உம் திருக்காயங்களுக்குள் என்னை மறைத்தருளும். உம்மிடம் இருந்து என்னை பிரியவிடாதேயும். தீய பகைவரிடம் இருந்து என்னை காத்தருளும். எனது இனத்தின் தேவையில் என்னை உம்மிடம் வர எனக்கு கட்டளையிட்டருளும். உம்மிடங்களோடு எக்காலமும் உம்மை புகழச் செய்யும்.
அனைவருக்கும் வணக்கம். நன்றி கூறும் நேரம். இந்த நல்ல நாளிலே புனிதருக்கு நாம் நவநாள் எடுத்திருக்கிறோம். ஆலயம் புதுப்பிக்கப்பட்டு முதல் நவநாள் தேர் திருவிழா நாளை எடுத்திருக்கிறோம். இந்த நாளிலே நாம் எல்லாம் வல்ல இறைவனுக்கு நாம் நன்றி செலுத்துவோம். நாம் புனிதருக்கு நன்றி செலுத்துவோம். இந்த நேரத்திலே நமக்கு எண்ணமே செயலின் தொடக்கம் என்று மறையுரையாற்றிய அன்பு தந்தை அருட்தந்தை ஆரோன் அவர்களுக்கு, இவர் மறை மாவட்டத்தின் நிர்வாகியாக இருக்கிறார். இவருக்கு நமது ஊரின் தலைவர் யாக்கோப் அவர்கள் இந்த சிறிய பரிசை வழங்குவார்கள். குருத்துவ வாழ்வு பணியும் நம் மண்ணுக்கும் மக்களுக்கும் அருள் அடையாளமாக தொடர்ந்திட வாழ்த்து ஜெபிக்கும் பங்கு தந்தை ஆர் எலிஜியஸ், இறைமக்கள் சின்ன கோயில், கீழக்கரை. அவரோடு இணைந்து நமக்காக ஜெபித்த அருள் தந்தை அமல்ராஜ் அருள்பணி, இவர் அருட்பணி மையத்திலிருந்து வந்திருக்கிறார். இவருக்கு நமது சமுதாயத்தின் பொருளாளர் சேவியர் அவர்கள் இந்த பரிசை வழங்குவார். மற்றும் அனைவருக்கும் நன்றி. குறிப்பாக இந்த ஆலயத்தை சுத்தப்படுத்தி எல்லா வகையிலும் உதவி செய்த அனைவருக்கும், பூ அலங்காரம் செய்தவர்கள், பாடகர் குழு, ஒளிகளை அமைத்து தந்தவர்கள், தேனை சுவைத்தவர்கள் மற்றும் மக்கள் அனைவருக்கும் நன்றி கூறி இந்த நேரத்திலே நம் உடல்நல குறைவாக இருக்கிறார்கள். அவருக்காக சிறப்பாக ஜெபிக்க வேண்டுகிறோம். அவருக்கு சிறப்பான நன்றி செலுத்துவோம். இந்த நேரத்திலும் என்னை அழைத்து இந்த சிறப்பாக செய்து நம்முடைய ஆலயத்தின் முதல் ஆலயம் புதுப்பிக்கப்பட்டு முதல் திருவிழா நவநாட்கள் எனவே சிறப்பாக செய்து இருக்கிறார்கள். கண்டிப்பாக நாளைக்கு வருவார் என்று நாம் நம்பிக்கையோடு அவருக்காக ஜெபிப்போம். குறிப்பாக இந்த நாளிலே நமக்காக அருமையான மறைவுரையாற்றிய தந்தை அவர்களுக்கு மீண்டும் ஒரு முறையாக எண்ணமே செயல் தொடக்கம் என்று கொடுத்த பரிசு தந்தை அவர்களுக்கு நன்றி தெரிவித்துக் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றியோடு மன்றாடுவோமாக. ஆண்டவரே எம் இறைவா, நிலத்தின் கனிகளில் இருந்து சேகரித்தவற்றை உம் திருமுன் கொண்டு வந்து நலம் தரும் விருந்து நல்கினீரே. நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இம்மறைபொருளின் ஆற்றலால் கோடி அற்புதர் அந்தோணியார் போல உம்மையும் உம் ஆட்சிக்குரியவற்றையும் நாடவும் அருள் புரியும். எங்கள் ஆண்டவர் கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம். ஆண்டவர் இயேசு உங்கள் அனைவரோடும் இருப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆண்டவர் இயேசுவின் அன்பிலும் கோடி அற்புதர் அந்தோணியார் பாதுகாப்பிலும் வாழ சென்று வாருங்கள். திருப்பலி நிறைவேற்றது. இயேசு கிறிஸ்துவின் அன்புக்குரியவர்களே, எல்லாரையும் இதயத்திலிருந்து மனதிலிருந்து நான் வாழ்த்துகிறேன், பாராட்டுகிறேன். பங்குத்தந்தை வரவிட முடியவில்லை என்றால் கூட you are well organised. இந்த ஃபிளாக் ஹாய்ஸ்டிங் வந்து ரொம்ப சிறப்பாக எல்லாரும் ஒருமனப்பட்டு ஒரு நிறைவாக பண்ணியிருக்கிறீங்க. உங்களுடைய பங்கேற்பு இந்த திருப்பலி முழுவதுமே ரொம்ப நன்றாக இருந்தது. விசுவாச எழுச்சியை என்னால் காண முடிந்தது. கைதட்டி ஒருத்தருக்கு ஒருத்தர் நன்றி சொல்லிக்கிறோம். என் அன்புக்கு பாசத்திற்குரியவர்களே, நான் மறை மாவட்டத்திலிருந்து வருவதால் சொல்கிறேன், நிச்சயமாக உங்கள் பங்குத்தந்தை ரெமிஜியஸ் என்னுடைய நான் அவருடைய உதவி பங்குத்தந்தையாக பணிபுரிந்த காலங்களை நினைத்து பார்க்கிறேன். நல்ல ஒரு பங்கு குருவானவர். அவர் இருக்கிற இடங்களில் நிறைய வளர்ச்சி திட்டங்கள்லாம் இருக்கும். எனவே இன்றைக்கு சின்ன சின்ன ஒரு உடல்நிலை குறைவுதான், வேண்டிக் கொள்ளுங்கள். அவருக்கு என்னுடைய உளமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அன்புக்குரிய நான் சொன்னது போல நம் கடவுள் தொடக்கங்கள் 17:1 சொல்லப்பட்டவாறு He is the all powerful God. எல்லா வல்லமை உள்ள கடவுள். அவரை சிக்கனா பிடித்துக் கொள்ளுங்கள், உங்கள் நலன்கள் சந்திக்கப்படும். எனவே என்னுடைய மறைவுரைகள், என்னுடைய சிறப்பு விடுதலை ஆராதனைகள்லாம் புதிய இதயம் டிவி ஃபாதர் ஆர்வம் போட்டினா வரும், நீங்க காணலாம். அதன் மூலமாகவே உங்கள் வீடுகளில் அனாயிண்டிங் அபிஷேகம் பெறலாம் என்பதை அன்போடு தெரியப்படுத்துகிறேன். God bless you.
பங்கு தந்தையின் அறிவிப்பு. நாளை காலை பங்கு கோவையில் 6:30 மணி அளவில் திருப்பலி நடைபெறும். மாலை இரண்டாவது நவநாளாக மாலை 6:30 மணிக்கு நாளைய நாள் வந்து திருரத்த திருமண திருவிழா. இந்த நாளிலே நமது தெருக்களிலே நற்கருணை பவனி நடைபெறும். எனவே தெருக்களை சுத்தமாக வைத்துக் கொண்டு இந்த திருப்பவனியிலே அனைவரும் சிறப்போடு பங்கு பெற பங்கு தந்தை அனைவரையும் அழைக்கிறார்கள்.
நம்புங்கள், ஜெபியுங்கள், நல்லது நடக்கும், நல்லது நடக்கும். நம்புங்கள், ஜெபியுங்கள், நல்லது நடக்கும், நல்லது நடக்கும். துன்பங்களோ துயரங்களோ சோதனையோ வேதனையோ, பருமை புனித பரிந்துரைப்பார், எல்லாம் வல்லவர் நடத்திடுவார். நம்புங்கள், ஜெபியுங்கள், நல்லது நடக்கும், நல்லது நடக்கும். நம்புங்கள், ஜெபியுங்கள், நல்லது நடக்கும், நல்லது நடக்கும். அழுசுமையோ பாரங்களோ உடற்பிணியோ ஊனங்களோ, பருமை புனித பரிந்துரைப்பார், எல்லாம் வல்லவர் நலம் தருவார்.